Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய TNPSC கொஸ்டினில் கலைச்சொற்கள் மட்டும் இல்லாமல் வேறு சில கொஸ்டின்கள் வந்து நமக்கு அவுட் சோர்ஸ்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம சர்ச் பண்ணி படிக்கணும் அப்படின்றத நாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் குரோமில் போயிட்டு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சதுனால வருது. ஸோ டைப் பண்ணீங்க அப்படின்னா செகண்ட் ஒன் தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு வரும். அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா இந்த புக்குக்குள்ளே உங்களுக்கு போயிடும். இதோ வந்துருச்சு. இதுதான் நமக்கு இண்டெக்ஸ் பேஜு. இதில் நமக்கு என்னென்ன சிலபஸ் வச்சு நம்ம மேட்ச் பண்ணி சிலபஸ் படி நாம் இதில் படிச்சுக்க முடியும். இதில் இருந்து நமக்கு எந்த கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பகர அடைப்பு குறி அப்படின்ற ஒரு கொஷின், பிறை குறியை அடுத்து வரக்கூடிய குறி என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்குரிய ஆன்சர் வந்து பகர அடைப்பு குறி. இது இந்த புக்கில் இருந்து தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், வினைச்சொல் கேட்டிருக்காங்க, வினை முற்று, பெயரெச்சம், வினையெச்சம், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு ரீட் அவுட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையோ அது மட்டும் நாம் இதிலிருந்து எடுத்து படிச்சுக்கணும். அடுத்து பாருங்க, ஆக்சுவலி இது வந்து இண்டெக்ஸ் பேஜ். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் அடுத்த பக்கம்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிகிட்டே இருக்கணும். அன்டில் எப்போ வரைக்கும் அப்படின்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் வந்து மேலே காட்டும். அது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பேஜ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு மேலே டிஸ்பிளே ஆகும். அது வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு இண்டெக்ஸ் பேஜு அப்புறம் தொகுப்புரை, முன்னுரை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்களே, அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம உள்ள கண்டென்ட் மட்டும் பார்த்தா போதும். இந்த பாருங்க, அணிந்துரை வந்திருக்கு. நமக்கு இந்த இடத்துல வந்துட்டு அந்த புக்கோட உள்ள உள்ள கண்டென்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நம்ம கொண்டு வரணும். இதில் பாருங்கள், அடுத்த பக்கம்னு இருக்குல்லையே, அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிகிட்டே இருங்க அந்த பேஜ் வந்து வர்ற வரைக்கும். ஆக்சுவலி இந்த புக்கை வந்து டவுன்லோட் பண்ண முடியல. If suppose நான் வந்து வெளியில் வாங்கினேன் அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி கண்டிப்பாக டெலிகிராமில் வந்து PDF நான் அப்லோட் பண்ணேன். டெலிகிராம் லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் கலைச்சொற்கள் நேற்று பார்த்தோம் இல்லையா, அதோட PDF எல்லாமே நான் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். உங்களுக்கு நான் வந்து டெலிகிராமில் அப்லோட் பண்ணுறேன். டெலிகிராம் லிங்க்கும் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அந்த PDF வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஆக்சுவலி இதை நான் இதில் வந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்களே, அந்த கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படின்ற ப்ரூஃப்காக தான் நான் உள்ளே எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், பக்கம் எண் வந்துருச்சு. இது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அடுத்த பக்கம் அப்படின்றத கிளிக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நம்மளோட பேஜ் நம்பர்ஸ் போட்டு அதில் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி இதில் சர்ச் பண்ணதுனால நான் சர்ச் பண்ணது வந்து லிஸ்ட் அவுட் ஆகுது. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்கள், 372 பேஜ் நம்பர். இதில் நான் தேடுதல் அப்படின்னு கொடுத்தேன்னா உங்களுக்கு 372 வந்து ஓப்பன் ஆகும். இதில் இந்த பகர அடைப்புக்குறி கேட்டிருந்தாங்க இல்லையா, இப்போ குரூப் 2 2025ல பிறைக்குறியை உள்ளடக்க இப்பகர அடைப்புக்குறி பயன்படும். இதுக்குரிய ஆன்சர் வந்து பகர அடைப்புக்குறி தான். பிறைக்குறியை உள்ளடக்க பயன்படக்கூடிய குறி என்ன அப்படின்னு நமக்கு கேட்டிருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 165 பேஜ் நம்பர் 165ல நமக்கு இந்த கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. இது செப்புதல்னா என்ன, கலருதல், ஓதுதல், உளறுதல், இயம்புதல், விளம்புதல், இது எல்லாமே நமக்கு பொருத்துகளை கேட்டிருந்தாங்க. அடுத்தது பேஜ் நம்பர் 147ல பார்த்தீங்க அப்படின்னா நகர நகர வேறுபாடுகள் இதில் இருக்கு இல்லையா. இதில் அன்னாள் அப்படின்ற ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க இல்லையா. அன்னாள் அப்படின்னா அவள் அப்படின்ற ஆன்சரு. இதுக்கு அடுத்த பேஜ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது கேட்டிருந்தாங்க. இந்த இன்னார், இன்னார், ஈந்தாள் இதெல்லாம் வந்துட்டு பொருத்துகளை நமக்கு இப்போ குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம சிலபஸ் வச்சு மேட்ச் பண்ணி படித்தோம்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து பேஜ் நம்பர் 140ல வேர்க்குரு, இந்த வேர்க்குருக்கு உரிய பேச்சு வழக்கு சொல் என்ன அப்படின்றத நமக்கு இப்போ குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. வேர்க்குருக்கு வேர்க்குரு. ஓகே, நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 137ல சாரி 139ல அப்பாவி, அப்பாவி என்ற பிழையான சொல்லுக்கு திருத்த சொல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அற்ப ஆவி, அதுதான் வந்து அதற்குரிய கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம சிலபஸ் வச்சு மேட்ச் பண்ணி இதில் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிட்டு போனால் கூட நமக்கு எக்ஸாம்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரே புக்கில் இருந்து கிட்டத்தட்ட இப்போ நம்மமே வந்துட்டு ஒரு 1 2 3 4 6 கொஷின்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அப்போது 6 மார்க்ஸ் வந்து இந்த புக்கில் இருந்து வருது அப்படின்றப்போ மேக்ஸிமம் 10 மார்க் வரைக்கும் கூட கேட்க வந்து வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த கொஷின் வந்து ரீட் அவுட் இந்த புக்கை வந்து ரீட் அவுட் பண்ணிட்டு போகும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த புக் வந்து என்னால் டவுன்லோட் பண்ண முடியல. நான் டவுன்லோட் பண்ணேன் அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து சர்ச் பண்ணி படிங்க. நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு போட்டுட்டு தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த இது வந்து ஓப்பன் ஆகிடும். அதில் உள்ளே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த புக் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃப்ரண்ட் பேஜ் வரும். அதில் இந்த பேஜ் நம்பர் பக்கம் எண் அப்படின்னு வர்ற வரைக்கும் நீங்கள் அடுத்த பக்கத்தை கிளிக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் பக்கம் எண் போட்டு சர்ச் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.